ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து டூ த்ரீ டேஸ் பிளாக்கோட ஒரு ஷார்ட் ஸ்டோரி தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரொம்ப நாளாக ஆச்சு கதை சொல்லி. இன்றைக்கி வந்து ஒரு ஷார்ட் ஸ்டோரியோட ஸ்டார்ட் பண்ணுறேன். என்ன ஸ்டோரி அப்படின்னா, சின்ன சின்ன விஷயத்தில் கவனமாக செயல்படணும். யாரும் வந்து எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அலட்சியத்தை வந்து காட்டக்கூடாது அப்படின்றது தான் இந்த ஸ்டோரியோட உண்மையான கருத்து. சரி வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு கிராமத்தில் ரெண்டு பேர் வந்து புதுசாக வந்து முட்டைக்கடை வா முட்டைக்கடை வந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு திறக்கிறாங்க. இருவரும் தங்களுக்கு தேவையான முட்டைகளை வந்து வாங்கிறதுக்காக பக்கத்து ஊரில் இருக்கிற சந்தைக்கு வந்து மாட்டு வண்டியில் கிளம்புறாங்க. அதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன வாங்கலாம் அப்படின்னா முட்டைக்கான பெட்டி வாங்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதில் ஒருத்தன் மட்டும் முட்டைக்கான பெட்டியை மட்டும் வாங்குறான் பத்து ரூபா கொடுத்து. இன்னொன்று ஒருத்தன் என்ன பண்ணுறான் அப்படின்னாக்கா பத்து ரூபா வந்து முட்டையும் வாங் முட் முட்டைக்கான பெட்டியும் வாங்குறான். கூடவே ஒரு சின்ன பூட்டும் வந்து வாங்கிக்கிறான். இதை பார்த்து அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, இவன் எதுக்கு தேவையில்லாமல் ரெண்டு ரூபாவை வந்து வீணாக்கின்னு இருக்கான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறான். இருவரும் தங்களுக்கு தேவையான முட்டைகளெல்லாம் வாங்கிக்கின்னு மாட்டு வண்டியில் அவங்களுடைய கிராமத்துக்கு வந்து கிளம்புறாங்க. அப்போது வெயில் வந்து கடுமையாக இருக்குது. கடுமையாக இருந்ததுனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மரத்தடியில் மாட்டு வண்டியை நிறுத்திட்டு இருவரும் வந்து பக்கத்தில் இருக்கிற ஆற்றுல போய் தண்ணி குடிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. தண்ணி குடிச்சிட்டு வ திரும்பி வரும்போது குரங்குகள் வந்து என்ன பண்ணியிருந்தது அப்படின்னா, பூட்டு போடாத பெட்டியை திறந்து முட்டைகளெல்லாம் எடுத்து வீசி நாசமாக்கி கொண்டு இருந்தது. இருவரும் குரங்குகளை விரட்டி அடித்து விட்டு வண்டியை பார்த்தபோது பூட்டு போட்ட பெட்டியில் இருக்கிற முட்டைகள் எல்லாமே சேஃபாக இருந்துச்சு. பூட்டு போடாத பெட்டியில் இருந்த முட்டைகள் வந்து பாதி உடஞ்சிட்டு இருக்குது. அதை பார்த்து முதலானவன் சொல்கிறான், ஒரு சின்ன பூட்டு போட்டிருந்தா நம்மளுடைய முட்டைகளும் வந்து பத்திரமா இருக்குமே என்று வருத்தப்பட்டான். சின்ன சின்ன விஷயங்களை வந்து கவனமாக இருக்கணும். ஹெல்மெட் தானே அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக நினைக்காம ஹெல்மெட் போட்டுட்டு போனீங்க அப்படின்னாக்கா உங்களோட உயிர் வந்து சேஃபாக இருக்கும். சின்ன சின்ன விஷயத்தில் வந்து நாம் வந்து அலட்சியம் வந்து எப்பவுமே காட்டக்கூடாது. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching my YouTube channel.